அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்முடைய மகா சக்தி சித்தர் பீடம் வீடியோ பதிவில் என்ன பார்க்குறீங்க அப்படின்னா, எங்களுடைய வீட்டில் வந்து ஏவல் பிரச்சனை, seivinai பிரச்சனை, எதிரிகளுடைய தொல்லையினால் தாங்க முடியாத அளவுக்கு துன்பங்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. நாங்களும் எவ்வளவோ கோயில் போயிட்டோம், எவ்வளவோ பரிகாரம் செய்துட்டோம், எத்தனையோ மாந்திரிகர்களை பார்த்துட்டோம். அவங்க செய்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு பலனளிக்குது. திரும்பவும் எதிரிகளுடைய தொல்லையினால் ஏவல் பிரச்சனை, எதிரிகள் அனுப்பக்கூடிய ஏவல், பில்லி, சூனியம், இந்த மாதிரி விஷயங்களால் தாங்க முடியாத துன்பங்களுக்கு ஆளாயிருக்கீங்க அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்கு தான். இது வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படி பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. முறை என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நம்ம சொல்லக்கூடிய முறைப்படி நம்ம சொல்லக்கூடிய எளிமையான ஒரு வழிமுறையை நீங்கள் செய்கிறதுனால எட்டு எட்டு நாளுக்குள்ளேருந்து உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும், எவ்வளவு பெரிய ஏவல், பில்லி, சூனியம், பேய் பிசாசுகளை ஏவுனாலும் சரி, எவ்வளவு பெரிய தேவதைகளை ஏவுனாலும் சரி, இந்த பரிகாரத்தை நம்ம சொல்லக்கூடிய இந்த மாந்திரிக முறையை நீங்கள் கையாள்வதன் மூலமாக அதன் பிறகு எப்பேற்பட்ட மந்திரவாதி உங்களுக்கு என்ன செய்தாலும் அது யார் செய்கிறாங்களோ செய்தவங்களுக்கே திரும்ப பாதிக்க ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவே சிறப்பான ஒரு முறை அப்படின்னு சொல்லலாம். இதற்கு முதல்ல ஒரு எட்டு செம்பு தகடு எடுத்துக்கங்க. சரிங்களா? எட்டு செம்பு தகடு வந்து அளவு எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மூணு இன்ச்சுக்கு மூணு இன்ச். சரிங்களா? இந்த ஆறுக்கு ஆறு தகடை வந்து நாலாக சரிபாதியாக நாலு பங்காக கட் பண்ணிங்க அப்படின்னா வரக்கூடிய ஒரு பாகம் தான் மூணு இன்ச்சுக்கு மூணு இன்ச்சு. இந்த மாதிரி வந்து எட்டு தகடு வேணும். எட்டு தகடில் இங்கே நம்ம படத்தில் காமிச்சிருக்கக்கூடிய எந்திரத்தை வரைந்து அந்த எந்திரத்திற்கு நம்ம வழக்கமாக செய்கிற மாதிரி எந்திர பிராண பிரதிஷ்டை, சாப நிவர்த்தி, மற்ற எல்லா விஷயங்களும் செய்து அபிஷேகம் செய்கிறோம். பால், பன்னீர், இளநீர், கோமியம், சுத்தமான சந்தனம், இந்த மாதிரி உங்களால் எத்தனை வகையில் அபிஷேகம் செய்ய முடியுமோ, குறைஞ்சது ஒரு ஐந்து முறையாவது ஐந்து வகையான பொருட்களால் அபிஷேகம் செய்கிறது சிறப்பு. அதன் மாதிரி உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ செய்கிறது சிறப்பு. இந்த மாதிரி அபிஷேகம் செய்து அந்த எந்திரத்தை ஈரமில்லாமல் தொடச்சி எடுத்துட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்தை ஒரு நாளைக்கு குறைந்தது நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டும். நூற்றி எட்டு முறைக்கு மேலே ஆயிரத்தெட்டு முறை ஜபிச்சிங்க அப்படின்னா சிறப்பாக வேலை செய்யும். சரிங்களா? நூற்றி எட்டு முறை ஜபித்தால் போதுமானது. என்னால் முடியுங்க, டைம் இருக்குங்க அப்படின்னா ஆயிரத்தெட்டு முறை சொல்லலாம். இதுக்கு நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்திரத்வாரா பந்தா பந்து அக்னி தேவா அடங்கிட பந்து, யமத்வாரா பந்தா பந்து நிருதி துவாரா பந்தா பந்து, வருணத்வாரா பந்தா பந்து வாயு துவாரா பந்தா பந்து, குபேரத்வாரா பந்தா பந்து ஈசான்ய துவாரா பந்தா பந்து, பாதாள துவாரா பந்தா பந்து ஆகாச துவாரா பந்தா பந்து, ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ராம் நசி மசி நமசிவய ஸ்வாஹா.
மந்திரம் இன்னொரு தடவை பார்த்தலாம். இந்திரத்வாரா பந்தா பந்து, அக்னி தேவா அடங்கிட பந்து, யமத்வாரா பந்தா பந்து, நிருதி துவாரா பந்தா பந்து, வருணத்வாரா பந்தா பந்து, வாயு துவாரா பந்தா பந்து, குபேரத்வாரா பந்தா பந்து, ஈசான்யத்வாரா பந்தா பந்து, பாதாளத்வாரா பந்தா பந்து, ஆகாசத்வாரா பந்தா பந்து, ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ராம் நசிமசி நமசிவய ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை குறைந்தது ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை ஜபிக்க வேண்டும். எத்தனை நாளைக்கு ஜபிக்கணுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எட்டு நாளைக்கு, குறைந்தது எட்டு நாளைக்கு ஜபிக்கணும். சரிங்களா? அதிக அளவு சொல்ல சொல்ல உங்களுக்கு எந்திரத்துக்கு சக்தி அதிகமாகும். என்னால் குறைந்த அளவு தான் சொல்ல முடியும் அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு ஒரு வீதம் எட்டு நாளைக்கு நீங்கள் ஜபிச்சிங்க அப்படின்னா போதுமானது. இதுக்கு வந்து படையல் வந்து நெய் விளக்கு ஏற்றி விட்டு தூபதீப ஆராதனையோடு உங்களால் என்ன படையல் வைக்க முடியுமோ வச்சுட்டு ஒரு வெற்றிலை பாக்கு, தேங்காய், வாழைப்பழம் இவ்வளோ வச்சிங்க அப்படின்னா போதுமானது. இதை வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த எந்திரத்தை வந்து சுருட்டிக்கணும். சுருட்டி அதில் ஒரு பக்கம் வந்து நீங்கள் விரலை வச்சு அழுத்திக்கிட்டு மறுபக்கத்தில் கருஞ்சீரகம், குக்கல், கருப்பு வெள்ளை குங்குளியம், படிகாரத்தூள், நாய்கடுகு, புனுகு, கோரோசனை, மூங்கில் உப்பு, புஜபத்திரி, வெள்ளருக்கன் வேர் இதெல்லாம் போட்டுக்கிட்டு அந்த ரெண்டு சைடுமே நீங்கள் ஏதாவது என்ன பண்ணணும், ஒரு சந்தனம் ஏதாவது கொஞ்சம் போல் சந்தனத்தை வந்து தண்ணியில் குழச்சி ரெண்டு சைடு வந்து அந்த நம்ம உள்ளே போட்ட பொருட்கள் வெளியில் வராத மாதிரி அடைச்சிருங்க. சந்தனத்தை கொஞ்சம் போல் உருண்டை மாதிரி செஞ்சு ரெண்டு பக்கம் வச்சு அடைச்சிருங்க. இந்த மாதிரி வந்து எட்டு எந்திரத்தையும் செய்யணும். எட்டு எந்திரத்துக்குள்ளே என்னென்ன பொருட்கள் போடணும்? கருஞ்சீரகம், குக்கல், கருப்பு வெள்ளை குங்குளியம், படிகாரத்தூள் போடுங்க, நாய்க்கடுகு, புனுகு, கோரோசனை, புஜபத்திரி, மூங்கில் உப்பு, வெள்ளருக்கன் வேர் இவ்வளவும் உள்ளே போட்டு அந்த பொருட்களை வெளியில் வராத மாதிரி ரெண்டு சைடு வந்து சந்தனத்தை வச்சு சந்தனத்தை வந்து குழச்சி ரெண்டு சைடு சந்தனத்தை வச்சு அடைச்சிருங்க. இது மாதிரி எட்டு எந்திரத்தையும் தயார் செய்து உங்களுக்கு எந்த வீட்லேயா உங்களுடைய கடையிலையா எதிரிகளுடைய பிரச்சனைகள் எங்கே அதிகமாக இருக்கோ, எதிரிகளுடைய மாந்திரிகர்கள் ஏவக்கூடிய ஏவல், பில்லி, சுனியம் இதனுடைய பாதிப்பு எங்கே அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல எட்டு திசையிலையும் இந்த எந்திரத்தை புதைக்கணும். புதைச்சிட்டு அந்த எட்டு இடத்துலையும் புதைச்சதுக்கு மேலே கடைசியாக என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எட்டு இடத்துலையும் ஒரே நேரத்தில் கற்பூரம் எரிய விடுங்க. அதிலிருந்து உங்களுக்கு நூறு சதவீதம் எந்த பிரச்சனையும் எவ்வளவு பெரிய ஏவல் பில்லி சூனியமாக இருந்தாலும் கிட்டவே நெருங்காது. நூறு சதவீதம் சவால் விட்டு செய்யலாம். நீங்களும் செய்யலாம், உங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கும் செய்து கொடுக்கலாம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.